கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை அதிகாலையில் மூணு மணி நடந்த சம்பவங்கள் வலைதளங்களிலும் செய்திகளிலும் இப்போ காண்பிக்கப்பட்டுச்சு. அது சம்பவம் சம்பந்தமாக இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். கானாத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரு ஏழு பேர் அப்படின்னு தெரிய வந்தது. அந்த ஏழு பேரில் இப்போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொரு மூணு பேர் கைது செய்யப்பட வேண்டியது இருக்குது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாகனங்கள் அது ரெண்டுமே இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ மேற்கொண்டு புலன் விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மூணு பேர் எடுக்க வேண்டியது இருக்கு. விரைந்து அந்த மூன்று குற்றவாளிகளும் எடுக்கப்படுவாங்க.
சார், அன்னைக்கு சம்பவம் என்ன நடந்துச்சு?
சம்பவத்தை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஒளிபரப்புனீங்க. அந்த அதனால் அதில் மேலும் விவரிக்கிறதுக்கு அதில் பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் புலன் விசாரணை இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக
இல்ல சார், இல்ல எதுக்காக நடந்தது
இல்ல இல்ல எதுக்காக அந்த சம்பவம் நடந்தது, என்ன மோட்டிவ்?
மோட்டிவ் அப்படின்னா ஒன்றும் இல்லை. அங்கே ஏற்கனவே அந்த முட்டுக்காடுக்கு புகார்தாரர் வராங்க. வந்துட்டு அதிகாலையில் வந்துட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ரெண்டு வண்டி இருக்கிறத பார்க்குறாங்க. ரெண்டு வண்டி இருக்காங்கன்னு சரின்னு கிளம்பிடுறாங்க. கிளம்பினோடனே இந்த ஒரு வண்டி அவங்கள சேஸ் பண்ணதா சொல்கிறாங்க. அது அதன் அடிப்படையில் தான் இப்போ புலன் விசாரணை பண்ணிக்கிட்டு
சார், இப்ப கைது செய்யப்பட்ட நபர்கள் எதற்காக துரத்துனாங்கன்னு சொன்னாங்க?
அது புலன் விசாரணையில் இருக்கிறதுனால அது மேற்கொண்ட தகவல் பெருசாக சொல்ல முடியாது. பட் இதில் நீங்கள் சேஸ் பண்ணாங்கன்ற விஷயத்த நீங்கள் தெளிவாக காமிச்சிருக்கீங்க. நாங்கள் அது புலன் விசாரணை எனக்கும் பார்த்துட்டு
சார்? அதாவது அந்த ஆக்சிடென்ட் பண்ணதா ஆக்சிடென்ட் பண்ண ஒரு ஒரு நிமிஷம்
இல்ல சார், ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல சார். அதாவது அண்ணாமலை சார் இல்ல சார், எல்லாருமே பாலியல் ரீதியா துரத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் இருக்கா சார்?
இல்லை இல்லை பாலியல் ரீதியாக அப்படி துரத்துறாங்கன்னு அப்படின்னு ஒன்று இது வரைக்கும் புலன் விசாரணை அப்படி ஒன்றும் வரல. இப்போதைக்கு கைது நடவடிக்கை எடுக்கப்பட்ட நான்கு குற்றவாளிகள் எடுத்திருக்கோம். அவங்க அந்த மாதிரி ஒன்றும் கருத்துக்கள் இல்லை. எங்கள் புலன் விசாரணை அப்படி இருக்க மாதிரி இல்லை.
சார், விபத்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போய் ஏதாவது அதுக்காக அந்த எரிச்சிட்டு போன மாதிரி சொன்னீங்க.
என்ன காரணம் தெரியல சார். காரை இடிச்சிட்டு போனார்.
இப்போ அதை பற்றி ரொம்ப விவரமாக பேசணும்னா புலன் விசாரணை கெட்டு போகும். அதனால அதில்
இல்ல, என்ன மோட்டிவ் சார்? அந்த லேடி இடிச்சதா சொல்றாங்க. என்ன காரணம் என்ன?
அவங்கள கூப்பிட்டு என்கொயரி பண்ணிருக்கோமா சார்? இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையாங்கிறது. இல்ல அந்த பெண்ணை கூப்பிட்டு விசாரிச்சிருக்குமா ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையா?
என்னங்க சொல்றீங்க? ஆ கண்டிப்பாக விசாரிச்சிருக்கோம் விசாரிச்சிருக்கோம். அவங்க அவங்க வாகனத்தில் இடிச்சாங்கன்ற ஒரு கிளைம் இருக்கான்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வாகனத்தில் இடிபடலை எதுவும். ஒரு இன்னொரு வாகனத்தை சேஸ் பண்ணுறாங்க. அது ஒரு சின்ன மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. அது என்னன்னு புலன் விசாரணையில் இது அவுட்கமாக வெளியில் வரும்.
சார், இவங்க ஏதாவது குடி போதையில இருந்தாங்களா சார்?
இல்லை இல்லை
இவங்க வண்டி ஓட்டினவங்க யாரும் குடி போதையில
வண்டி ஒன்றும் இல்லை, குடிபோதில் இல்லை.
ஆஹ் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியோட கொடி அந்த கார்ல இருந்துச்சு சார். அதோட பின்புலம் என்ன சார்? அது
கண்டிப்பாக இதில் கட்சிக்கோ எதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. இதில் இந்த சம்பவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில் ஒரு கட்சி கொடி இருந்ததா பார்த்துருப்பீங்க, அது காமிச்சிங்க. அது இந்த ஓட்டுன ஓட்டுநர் அது வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு. அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டு யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அது பயன்படுத்தின மாதிரி தெரியுது. அவர் எந்த ஒரு கட்சியோடையும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த விதமான புலன் விசாரணை தெரிய வரல.
கைது செய்யப்படுகிற பின்புலம் என்ன என்ன படிக்கிறாங்களா, என்ன பண்றாங்க?
இப்போ நம்ம இந்த ஏழு குற்றவாளிகள் சொல்லியிருக்கோம். ஏழு பேர்ல ஆறு பேர் ஆறு பேர் ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில இங்க படிக்கிறாங்க. ஒரு நபர் வந்து வெளிமாநில கல்லூரியில படித்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒருத்தர் வந்து இப்ப படிச்சு முடிச்சிட்டாரு, வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஏதாவது குற்ற வழக்குகள் ஏற்க- ஏற்கனவே இருக்கா சார்?
இதுல ஒரு பர்டிகுலர் நபர், அதை நீங்க செய்தியில போட்டிருந்தீங்க, சந்திரன் பேர் போட்டிருந்தீங்க. அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்ல ஒரு ரெண்டு குற்ற வழக்குகள் இருக்கு. அது சம்பந்தமா அது போல விசாரணை இருந்து மேற்கொண்டு.
அன்னைக்கு ஏதாவது ராபரி மோட்டிவ் ஏதாவது இருந்துச்சா சார்? அந்த மாதிரி ஏதாவது?
இல்ல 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 அது மாதிரிலாம் எதுவும் ராபரி மோட்டிவ் அது மாதிரிலாம் ஒண்ணு. இது வந்து அன்னைக்கு நைட்டு வராங்க, அந்த முட்டுக்காடு பிரிட்ஜில் வந்துட்டு you turn போட்டு போறாங்க. அது மேற்கொண்டு இதுல நடந்த சம்பவம் தான்.
உங்களை யார் அந்த நேரத்துக்கு போக சொன்னதுன்னு சொல்லி காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவங்க கேட்டதாகவும் புகார்கள் இருக்கு.
இல்ல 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 அது நான் அந்த அந்த கருத்தை கண்டிப்பா நாங்க முற்றிலும் முற்றிலும் மறுக்கிறோம். அது அது மாதிரி எதுவும் இல்லை. புகார்தாரர் வந்து இருபத்தி நாலு நைட்டு விடிஞ்சா இருபத்தஞ்சுங்க அன்னைக்கு நடந்த சம்பவம். புகார்தாரர் அடுத்து வராங்க, இருபத்தி ஆறாம் தேதி காலையில வராங்க. வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்றோம். ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம். நாலு தனிப்படைகள் அன்னைக்கு அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானான்னு விவரமா பார்த்துருக்கோம். சிசிடிவி ஆராய்ஞ்சிருக்கோம். அப்புறம் டோல்கேட்ஸ் தான் செக் பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில திருப்பி நம்ம வழக்கும் பதிவு பண்ணியிருக்கோம்.
ecr சாலையில எப்பவுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, போதுமான அளவு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலம் வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்றாரு. அந்த மாதிரி எதனா பிரச்சனைகள் இருக்கா சார்? ரோந்து வாகனங்கள் வந்து போதுமான அளவு இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எதனா இருக்கா? உங்களுடைய கண்ட்ரோல்ல அந்த ரோந்து வாகனங்கள்லாம் போதுமான அளவு இருக்கா? அது முற்றிலும் அது வந்து பணியில் ஈடுபட்டு இருக்காங்க.
இல்ல, ரோந்து வாகனத்தை பொறுத்த மட்டும் என்கிட்ட இப்போ ecr பேட்ரோலிங்க மூணு பேட்ரோல் வெஹிக்கிள் இருக்கு. அதனால உடனுக்குடன் நீங்க அன்னைக்கு இந்த புகார்தாரர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல கூட பாத்தீங்கன்னா அவங்க அவங்க வீட்டுக்கு ரீச் ஆன உடனே காவல்துறைக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. கரெக்டா பத்து நிமிஷத்துல காவல்துறை அங்க ரீச் ஆறாங்க. அந்த புகார்தாரரே சொல்றாங்க, எங்களுக்கு மன மகிழ்ச்சியோட சொல்றாங்க, இந்த மாதிரி புகார் காவல்துறை உடனே எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த ecr ரோட்ல என்ன சம்பவங்கள் நடந்தாலும் சரி, அது உடனுக்குடன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதனால ஆஹ் அது மாதிரியான தவறான புகார்கள் இது வரைக்கும் காவல்துறை மேல எதுவும் இல்லை.
சார், இரண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது.
ஆமா,
இந்த இரண்டு காருமே யார் உரிமையாளர், யார் பயன்படுத்தினா சார்? அதை எடுத்து போய் பயன்படுத்தினா சார்?
ஓ ஓகே. இது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ரெண்டு காரு. ஒன்று தார் வெஹிக்கிள், இன்னொன்று சஃபாரி வெஹிக்கிள். அதுதான் நீங்க தொலைக்காட்சியில காமிக்கிறீங்க. அதுல என்னன்னா ஒரிஜினல் ஓனர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த மாதிரி இயர்ஸ்ல வாங்கின கார் அது. அது பல பேர் கை மாறி இப்போ இப்போ பயன்ப இப்போ குற்றவாளிகளை யார் நம்ம சொல்றோமோ அவங்க கிட்ட இப்போ பயன்பாட்டில் இருக்கு.
சந்துரு அவங்களுக்கு தான் இந்த காரா?
இல்ல, சந்துருன்றவர் அது ஓ இப்போ வச்சிருக்காரு காரை. அது ஒரு மூணு பேர்கிட்ட கை மாறி அவர்கிட்ட வந்திருக்கு. அது ஒரிஜினல் ஓனர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்காரர். இன்னும் பேர் மாற்றப்படாம அவர் வழி வழியா வந்து இப்போ அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு.
இப்ப சந்துரு தான் பயன்படுத்துறாரா?
ஆமா, சந்துரு தான் பயன்படுத்திட்டு இருக்காரு.
கொடி கட்டிய காரு சந்துரு தான் பயன்படுத்துறாரு.
ஆமா, அதாவது ஒருத்தர் அனீஷ்னு ஒருத்தர் வாங்குறாரு, ஒரு பினான்ஸ்ல இருந்து வாங்குறாரு.
சந்துரு தான் பயன்படுத்துறாரு.
அவர்கிட்ட இருந்து இவர் எடுத்துட்டு வந்தார் ஒரு ஆறு மாசத்துக்கு காலத்துக்கு முன்னாடி. அந்த காரை வாங்குறதுக்கு ஒரு பயன்பாட்டுக்காக வாங்கிட்டு வர்றாரு. திருப்பி அவர்கிட்ட கொடுக்காம இவர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
கொடி கட்டிய கார் சந்துரு
அனீஷ் அப்படின்ற ஒருத்தர் நபரோடது. அவர்கிட்ட அவர் இந்த சந்துரு தேடிக்கிட்டு இருக்காரு தினமும், எங்களுக்கு காரை கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லி. அவரு தான் அவர் தவறா பயன்படுத்தியிருக்காரு. அவர் ஏற்கனவே ஒரு குற்ற வழக்குகள் அவர் மேல இருக்கு.
யாரு? அனீஷ் மேல சார்? சந்திரன்
சந்துரு மேல சிட்டி லிமிட்ல ரெண்டு குற்ற வழக்கு.
கார் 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 யாரு சார்?
என்னங்க?
கார் கார் மற்றொரு கார் யாரு சார்?
ஆ தார், அந்த தார் வெஹிக்கிள் வந்து இங்க ஊட்டியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்ப பயன்படுத்துறாரு. அவருடைய பையன் தான் வச்சிருக்காங்க.
சார், இதுல ஒரு கார் வந்துட்டு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் விற்பனை செய்ததா ஒரு தகவல் வந்துருக்கு.
எது?
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இன்னொரு கார் விற்கப்பட்டதா தகவல்.
இந்த ரெண்டு காருமா?
ஒரு கார்.
இல்ல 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 சம்பவத்துல ஈடுபட்ட அந்த காரை கரெக்டா நம்ம எடுத்து சீஸ் பண்ணியிருக்கோம், பறிமுதல் பண்ணியிருக்கோம். நம்ம கஸ்டடியில தான் இப்ப இருக்கு.
சார், சந்துரு அவர் மேல ஆல்ரெடி கேஸ் இருக்குன்னு சொல்லிருந்தீங்க. நேச்சர் ஆஃப் the case என்ன சார்? முன்னாடி இருந்த
சந்துரு சந்துரு சிட்டி லிமிட்ல கேசஸ் இருக்குங்க. அதுல ஒண்ணு வந்து ஒரு பெருசா கேஸ்ல ஒரு கிட்னாப்பிங் கேஸ் ஒன்று இருக்கு. ஆமா, ஒரு கடத்தல் வழக்கும், இன்னொரு சீட்டிங் கேஸ் ஒன்று இருக்கு.
அவர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களா சார்?
ஆ, அதுல ப்ராப்பரா அரெஸ்ட் பண்ணி அவர் ஜெயிலுக்குலாம் போயிட்டு வந்தார்.
இல்ல சந்துரு இப்போ அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
இல்ல, சந்துரு மட்டும் எடுக்க வேண்டியது இருக்கு.
சந்துரு கைதாகல.
இப்ப அந்த ரெண்டு காருமே சார்.
இன்னும் எடுக்க வேண்டியது
அப்படியே
சந்துரு கைதுன்னு சொல்றீங்க, கைது ஆகலையா?
இல்ல இல்ல நம்ம இப்ப மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். சீக்கிரமா மிக விரைவில் ஒன்னா ரெண்டு நாள்ல கைது பண்ணிடுவோம்.
நாலு பேர் யார் சார் கைதாங்க?
பேரு
கைது ஆனது பேர் கண்டிப்பா சொல்லணுமா? அவங்க கல்லூரி மாணவர்கள்.
ஆமா சார், எல்லாரும்
ஏஜ்
ஆ இல்ல,
எயிட்டீன் இயர்ஸ்
பதினெட்டு அவ்வளவுதான்.
எல்லாருமே கல்லூரி மாணவர்கள். அதனால இருபது வயசு வேண்டாம்னு நினைக்கிறேன். புலன் விசாரணை தான் இருக்கு, பாத்துக்கலாம்.
சரி,
சார், இப்ப சந்துருக்கு ஏதாவது அரசியல் பின்புலம் இருக்கா சந்துருக்கு ஏதாவது அரசியல் பின்புலம் இருக்கா?
இல்ல, மைனரா இருந்தா சொல்லலாங்க சார். மைனரா இருந்தா சொல்லுவாங்க.
சந்துரு இல்ல, அரசியல் பின்புலம் ஒன்றும் கிடையாது.
அந்த சந்துருன்றவர் வந்து வேலையில வேலையில இருக்காரா?
அவரு எப்படிங்க?
அந்த சந்துரு தான் வேலையில இருக்காரா? ஒர்க் பண்ணிட்டு இருக்காரா?
சந்துரு வந்து பெருசா வேலை இல்லை. முன்னாடி ஒரு செல்போன்
இல்ல இல்ல அவர் மாணவர் கிடையாது.
இல்ல, அவர் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்குலயே ஒரு படிச்சிருக்காரு. Diploma in electronics and communication படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன செல்போன் கடை வச்சு வேலை பார்த்திருக்காரு. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்த்திருக்காரு தவிர நிரந்தரமான வேலையில இல்லை.
அன்னைக்கு
டிராவல்ஸ் ஏதோ வச்சிருக்க இது பண்றாரு.
அதான் அவருக்கு ஒரு நிரந்தரமான வேலை எதுவும் கிடையாது.
அன்னைக்கு நைட்டு அவங்க எல்லாம் எப்படி கேதர் ஆறாங்க சார்? எதுக்காக கேதர் ஆறாங்க? எங்க எப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆறாங்க சார்?
இது மேல் மேல கேட்டுட்டே இருக்கீங்க. புலன் விசாரணை சம்பந்தமா கேளுங்க, கரெக்டா போவோம்.
எங்க போயிட்டு வராங்க சார்?
இல்ல, இவங்களுக்குள்ள தொடர்பு மட்டும் சார்.
எங்க போயிட்டு வராங்க?
என்னங்க,
எப்படி தொடர்
எங்க போயிட்டு வராங்க?
அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படிங்க முட்டுக்காடுக்கு ஒரு லாங் டிரைவ் வந்துட்டு போறாங்க.
அவ்வளவுதான்.
யார் புகார்தாரரா இல்ல நாலு அந்த கும்பலா சார்?
வேற புகார்தாரரும் வந்து நைட்டு இரண்டு மணிக்கு அவங்க வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. திருப்பி ஒரு மூணு நாளுக்கு அவங்க வீடு இங்கதான் பக்கத்துல இருக்கு, காணத்தூர் லிமிட்ல. ஸோ அதனால குழந்தை அழுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ரவுண்ட் டிரைவ் போலான்னு போயிட்டு போய் வீட்டுக்கு போயிடுறாங்க. வேற ஒன்றும் இல்லை.
இப்ப இந்த சந்துரு வந்து என்ன ஒரு கடத்தல் வழக்குல சம்பந்தப்பட்டவர், பெண்களை துரத்துறாரு, ஒருவேளை கடத்த முற்பட்டாருன்னு சொன்னாங்களா எங்க கூட இந்த கல்லூரி மாணவர்கள்?
ஆமா,
எதுக்காகன்னு சொன்னாங்க
இல்ல இல்ல அதுல அது மாதிரி அது மாதிரி தவறான கருத்துக்கள் எதுவும் பரப்ப வேணாம். அதுல வந்து முற்றிலும் சந்துக்கு ஒரு குற்ற வழக்கு பின்னணி இருக்கு, அவ்வளவுதானே தவிர இந்த சம்பவத்துக்கு வந்து போயிருக்காரு. நான் கைது நடவடிக்கை எடுத்தோம்னா அதுக்கு என்னன்னு தெரிய வரும்.
இல்ல சார், எனக்கு கல்லூரி மாணவர்களோட வாக்குமூலம் கொடுத்துருப்பாங்களா அவங்க இது கடத்த தான் ட்ரை பண்ணோம் அப்படின்னு
இல்ல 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 அது மாதிரி இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஆ
அது மாதிரி
இல்ல, அவங்க நோக்கம் என்ன சார்? இவங்களை விரட்டுறதா
இது விரட்டுறதுக்கான
நோக்கம் என்ன சார்?
என்னத்துக்காக காரணம்?
இல்ல
காரணம்
காரணமே இல்லாம எப்படி விரட்டுறாங்க?
இல்ல ஒரு வண்டி இடிச்சிருச்சான்ற ஒரு மிஸ்கன்செப்ஷன்ல தான் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒண்ணும் இல்ல.
வண்டி இடிச்சுன்னு நினைச்சு இவங்களை விரட்டியிருக்காங்க.
அது கொஞ்சம் புலன் விசாரணை இருக்கு, பார்த்துட்டு பண்ணிடலாம்.
சரி சார். சார், இந்த சம்பவம் நடைபெற்ற அன்று முட்டுக்காடு என்பது நம்ம காவல் நிலையத்தை தாண்டி இருக்குது. அவங்க வீடு கிட்டத்தட்ட இங்கிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. அந்த காரு ரெண்டு காரும் துரத்துது. அந்த பகுதியில ஏன் சார் வாகன சோதனை எதுவும் இல்லையா? ஏன் அந்த கார் அந்த டைம்ல நம்ம பிடிக்க முடியல? ரெண்டாவது, குடியரசு தினத்துக்கு எல்லா பகுதியிலுமே நம்ம லைட்டா செக்யூரிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. சென்னை சிட்டியும் சரி, புறநகர் பகுதியிலும் சரி. ஏன் அந்த அந்த சமயத்துல நம்மளால பிடிக்க முடியல அவங்கள? இந்த விபத்து எப்படி நடந்துச்சு?
இல்ல, அதாவது பிடிக்க முடியலன்னு இல்லை, அன்னைக்கு நைட்டு நம்ம போலீஸ் டிப்ளாய்மெண்ட் எல்லா இடத்துலயும் இருக்கு ஒண்ணு.
இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு?
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு புகார்தாரரே நீங்க விசாரிச்சீங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க கார் வந்தோடனே ஒரு கரெக்டா ஒரு மூணு பத்து மூணே காலுக்கு நம்ம போலீஸ் பீட் போலீஸ் வந்து இல்ல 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 கானாத்தூர் பிரிட்ஜில் பீட் போலீஸ் வந்து நீங்க எல்லாம் கிளம்புங்க, யாரும் இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சு விட்றோம்.
அது வீட்டாண்ட போயிட்டா சார்?
அதை அதை பார்த்துட்டு தான் புகார்தாரரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அதனால காவல்துறை வெரி மச் நைட் ஃபுல்லா அங்க இருந்திருக்காங்க, இருந்து தான் அனுப்பிச்சு விடுறாங்க. இதுக்கு சப்சிக்வெண்டா நடக்கக்கூடிய சின்ன ஒரு இது, இந்த சம்பவம் எல்லாமே ஒரு ஒரு மூணு நிமிஷத்துல நடந்த விஷயங்கள்.
இல்ல சார், என்னன்னாக்கா இங்க இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் சேஸ் பண்ணி போறாங்க சார். நம்ம ஒரு ஹாஃப் கிலோமீட்டரோ ஒரு கிலோமீட்டர் பரவாயில்ல, ஏழு கிலோமீட்டர் துரத்துற அளவுக்கு நம்ம ஏன் வாகன சோதனை அங்க டைட் பண்ணலன்னு கேட்கிறேன்.
இல்ல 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 ரொம்ப அதிகமான டீட்டெயில்ஸ் அதுல பெருசா நம்ம போய் ரொம்ப இல்ல இல்ல அதுல இல்ல நம்ம இது எல்லாமே புலன் விசாரணையில இருக்கு.
இல்ல இல்ல சார், நான் கேட்கறதுன்னா கவனக்குறைவா செயல்பட்டோமா காவல்துறை கேட்கிறேன்
அதனால ரொம்ப அதிகமா உள்ள போவேன்னா இருக்கிற நம்ம என்ன ஃபேக்டோ அதை கேளுங்க, நம்ம will deal.
sir. அதே மாதிரி சார், புகாதார நூறுக்கு கால் வச்சிருக்காங்க. இருபத்தி நாலாம் தேதி சம்பவம் நடைபெற இருபத்தி நாலுன்னு சொன்னீங்க, கால் அடிச்சிருக்காங்க.
ஆமா,
இருபத்தி ஆறாம் தேதி அவங்க புகார் கொடுத்திருக்காங்க. ஆனால் அந்த வீடியோ வந்தது ஒரு காவல்துறை சில அதிகாரிகள் கூட இந்த வீடியோ எங்க நடந்தது தெரியலன்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாவது, வழக்கும் வந்து தாமதமாக தான் பண்ணணும். ஏன் அவ்வளவு தாமதம் பண்ணி சார்? அலட்சியம் காட்டணுமா? ஏன்னா ஏற்கனவே ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது. அவ்வளவு பெரிய பிரச்சனை, சென்சிட்டிவான விஷயம். ஒரு பெண்கள் வந்துட்டு இது மாதிரி எங்களுக்கு ப்ராப்ளம் நைட்ல துரத்துனாங்க அப்படின்னு சொல்லி புகார் தராங்க. ஏன் நம்ம நடவடிக்கை எடுக்கல? ஏன் எப்படியா பதிவு பண்ணி தாமதமாச்சு?
இல்ல இதுல வந்து கொஞ்சம் கூட நம்ம சைட்ல இருந்து காலதாமதம் கிடையாது. முதல் பாயிண்ட் அதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா இருபத்தி நாலு விடிஞ்சா இருபத்தஞ்சு அந்த மாதிரி டேட்ல தான் அந்த அதிகாலையில் நடக்குது. இருபத்தி அஞ்சாம் தேதி வரல, இருபத்தி ஆறாம் தேதி புகார்தாரர் வராங்க காவல் நிலையத்துக்கு. வந்த உடனே நம்ம சிஎஸ்ஆர் பதிவு பண்ணிடுவோம். உடனே எந்தவித காலதாமதமின்றி சிஎஸ்ஆர் பதிவு பண்ணி கொடுக்குறோம். அவங்க கொடுத்ததுக்கான முதற்கட்ட விசாரணை நடத்துறோம். அவங்க முதற்க அவங்க சொன்னது புகார்தாரர் சொன்ன உண்மைத்தன்மையை வந்து நம்ம ஆராய்ஞ்சிட்டு அதை எப்படி பார்க்கறோம்னா சிசிடிவி தனிப்படைகள் அமைச்சு இந்த ரோட்ல இருக்கக்கூடிய சிசிடிவிஸ் பார்க்குறோம், டோல்கேட் செக் பண்றோம், வெஹிக்கிள் செக் வெஹிக்கிள் பாயிண்ட்ஸ்ல இருக்கிறோம். இது மாதிரி எல்லா விஷயத்தை பார்த்து தீர்மானித்ததுக்கு பிறகு உடனே நம்ம வழக்கு பதிவு பண்றோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இது ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வுக்கு நம்ம மாத்தி விட்டுக்கிறாவும், அதனால நம்ம அலட்சியம் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. உண்மையா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்க நீங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. காவல்துறை அவங்களோட கடமையை தெளிவா திறன்பட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு அந்த வீடியோ காட்சிகள் வெளியான அன்னைக்கு நம்மளுடைய இருக்கக்கூடிய பள்ளிக்காரர்கள் இருக்கக்கூடிய போலீசார் கேட்கும்போது கூட அந்த வீடியோ காட்சி தெரியல, அப்படியா இது எங்க நடந்தது தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த சிஎஸ்ஆர் காப்பி வந்ததுக்கு அப்புறம் ஒரு காணத்து காவலத்துல புகார் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தெரிய வருது. ஏன் அவ்வளவு அலட்சியமா நம்ம செயல்படணும் சார்? எங்களுக்கு
இல்ல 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 அதாவது நமக்கு வந்து
ஒரு வேளை வீடியோ காட்சிகளை அந்த சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்த எஸ்ஐ அவங்க கிட்ட உயர் அதிகாரி தெரிவிக்கலையா?
இல்ல இல்ல நம்ம நாலேஜுக்கு வந்துருச்சு. அது சம்பந்தமா தான் நம்ம ரெண்டு நாள் அந்த தனிப்படைகள் அமைச்சு அது புலன் விசாரணை மேற்கொண்டு முதற்கட்ட விசாரணை முடிச்சதுக்கு அப்புறம் தான் உடனே நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்றோம். காலதாமதமின்றி காவல்துறை அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்ப சரியான முறையில நியூட்ரலா நம்ம செயல்பட்டு இருக்கோம். புலன் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கோம். ஏழு பேர் கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். சம்பவம் சம்பவத்துல வந்தவங்கள நாலு பேர் கைது செஞ்சிருக்கோம். மூணு பேர் இன்னும் கைது செய்ய வேண்டியது.
அதே மாதிரி சார் சார் ஒரே நிமிஷம் சார்.
Thank you.
அதே மாதிரி இந்த விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நபர் ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் ஊராட்சி மன்ற தலைவரோட மகன் சொல்றாங்க. ரெண்டாவது இதுல ஒரு போலீஸ் அதிகாரி வந்துட்டு உதவி பண்றதா சொல்றாங்க. யாரு இந்த பேப்பர்ல கூட அந்த செய்திகள்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி யாராவது இருக்காங்களா?
இல்ல அந்த மாதிரி ஊடகங்கள்ல பல செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் எதுவும் தவறான கருத்துக்களை தயவு செய்து மக்கள் முன்னாடி கொண்டு போக வேண்டாம்.
இல்ல, அந்த ஊராட்சி மன்ற தலைவர் மகன் உண்மையா சார்? அவர் கல்லூரி மாணவர்.
இல்ல அதாவது இதுல இத புலன் விசாரணை இருக்கக்கூடிய இப்ப இந்த கேஸ்ல சம்பவத்துக்கு வந்த நபர்கள் யார்? அவங்க வந்து கல்லூரி மாணவர்கள். அப்பா அம்மா வேற வேற தொழிலையோ வேற வேற இதுல பண்ணிட்டு இருந்திருக்கலாம். நம்ம அதை பத்தி ரொம்ப பெருசா பேசுறதுக்கு இல்லை.
இப்ப கைது செய்யப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரோட பையன் இருக்காங்க சார், நாலு பேர்ல
இல்ல இல்ல அப்படி இல்லை இல்ல
இல்ல அவங்க மறை தலைமறைவா இருக்காங்க இருக்காங்களா?
இல்ல அதை பத்தி நம்ம விசாரிச்சுதான் சொல்லணும். இப்பவே அவசரப்பட வேண்டாம்.
சரி சார், கடத்தல் சம்பவத்துல தொடர்புடைய சந்துருக்கும் கல்லூரி மாணவர்கள் எப்படி சார் பழக்கம் இருக்கு? என்ன சொல்றாங்க சார், எப்படி பழக்கம்னு சொல்றாங்க சார்?
இல்ல அதுல இவங்க இல்ல அதுல இதுல ஒரு ரொம்ப டீப்தா போ டெப்தா போக வேண்டிய அவசியம் இல்லை.
கல்லூரி மாணவர் விசாரிச்சிருக்கோம்ல.
இருந்தாலும் நீங்க கேட்ட அந்த ஒரு கேள்வி கூட நம்ம பேசி முடிச்சிருவோம். அதுல வந்து சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு ஏற்கனவே அவர் எக்ஸ் ஸ்டூடெண்ட், அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட். அந்த ஸ்டூடெண்ட்னால ஒரு பழக்கம் வந்து எல்லாம் சின்ன பசங்க, அதனால பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி பண்ணிருக்காங்க? முட்டுக்காடு
ஏற்கனவே நம்ம ecr ரோட்ல நம்ம பாதுகாப்பு ஏற்பாடுகள் கரெக்டாக தான் வச்சிருக்கோம். இன்னமும் அதிகப்படுத்திடுவோம். முட்டுக்காட்டுல வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேமராஸ் போடுறதா முடிவு பண்ணியிருக்கோம். அதனால கரெக்டாக இருக்கும்.
சார், இன்னும் சந்துரு அப்படின்றவங்களும் அது இல்லாம மூணு பேர் வந்து இன்னும் கைது செய்யாம இருக்காங்க.
ஆமா, சந்துருவோட சேர்ந்து ரெண்டு பேர் பண்ணாங்க.
எதனால இன்னும் கைது செய்யாம? ரெண்டு பேர், மொத்தம் மூணு பேர் வந்து எதனால வந்து இன்னும் கைது செய்யாம இருக்காங்க?
அவங்க அப்ஸ்காண்டிங்கா இருக்காங்க.
இல்ல இல்ல இப்ப எல்லாருமே இப்ப நீங்க இன்னைக்கு பிரஸ்க்கு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு இன்னொரு ஒன்னு ஒன்னு ரெண்டு நாள்ல நம்ம கண்டிப்பா அவங்களையும் எடுத்துருவோம்.
சார் இந்த சென்னை
அந்த வீடியோ ஏதாவது உள்நோக்கத்தோட வெளியிடப்பட்டதா?
எப்
சார் அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த சம்பவத்துக்கு அடுத்தது
அதாவது காவல்துறை கைக்கு முன்னாடி கிடைச்சதா, அதுக்கப்புறம் அது உள்நோக்கத்தோட அந்த வீடியோ வெளியிட்டாங்களா? அதை பத்தி ஏதாவது?
இது உள்நோக்கம்லாம் ஒண்ணும் இல்லை. அவங்க புகார்தாரர் அவங்க எடுத்து ப எடுத்த பதிவை இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ்ட கொடுத்துருக்காங்க. அது அப்படியே வெளியில் லீக் அவுட் ஆயிடுச்சு.
சார், இவங்க இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்களா?
சார் அண்ணா
ஏதாவது புகார் வந்திருக்கா? அவங்க விசாரணை எதுவும் சொல்லியிருக்காங்களா இந்த மாணவர்கள்?
யாரு?
இதே போல வேற ஏதாவது சம்பவம் ஈடுபட்டிருக்காங்களா?
இல்ல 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 மாணவர்கள்லாம் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் அந்த மாதிரி எதுவும் பெருசா இல்லை.
ஈஸியா
சார் அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த பாலியல் சம்பவம் தொடர்ந்து இது போல நடக்குது. இது மக்கள் மத்தியில வந்துட்டு பாலியல் சீண்டலா தான் பேசுது பேச்சு இருக்கு மக்கள் மத்தியில. இப்போ காலத்து பிரச்சனை. இது தொடர்ந்து போயிட்டு இருக்கையில இதுக்கான விளக்கம் வந்துட்டு அந்த புகாருடைய சாராம்சம் வந்து காவல்துறையிலிருந்து எதுவுமே வரவே இல்லை.
அதான் இப்போ நம்ம சொல்றோமே, நீங்க ஓப்பனா கேட்டீங்க, எல்லாமே நான் ஓப்பனா சொல்லிட்டேன். அதனால அது மாதிரி தவறான ஆஹ் இது எதுவுமே செய்திகள் இல்லை. இது முழுக்க முழுக்க அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் புலன் விசாரணை நடந்துட்டு இருக்கு. நியூட்ரலா நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். காவல்துறை தன்னை கடமையை சிறப்பாக செய்யும்.
சார், அதாவது பெரிய ஒரு விவகாரம் சார், பெண்கள் சம்பந்த விவகாரம்.
இல்ல சார், அதாவது இந்த
ஏன் ஒரு தகவலை கொடுக்கறதுக்கு ஏன் மறைக்கிறாங்க?
குற்றவாளிகள் படம் படம் வெளி
யாராவது ஒருத்தவங்க ஒரு அதிகாரி கொடுத்தாங்கனாக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க, கைது பண்ணாங்க போடலாம். அதுக்கப்புறம் கடைசி அந்த காரு வந்துட்டு நிறைய பஞ்சர் குத்தி பதிவுலாம் வச்சுதான் சொன்னாங்க. அதை பத்தி ஒரு வார்த்தை சொன்னீங்க நல்லா இருக்கும். எப்படி கண்டுபிடிச்சா சொன்னீங்க நல்லா இருக்கும்.
இல்ல.
எங்க பதுங்கிருந்தாங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்க?
இல்ல அதாவது காவல்துறை வழக்கு பதிவு செய்ததுக்கு அப்புறமா குற்றவாளியை கைது செய்து அவங்ககிட்ட இருந்து கார் வாகனங்களை பறிமுதல் செய்யறோம். இதுல வந்து எந்த விதமான உள்நோக்கமும் எதுவும் கிடையாது. புலன் விசாரணை இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸை வந்து நம்ம கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த போறோம், நம்பர் வாங்க போறோம். அதுல நீங்க சொல்ற மாதிரி அது மாதிரி கருத்துக்கள் எதுவும் இல்லை.
இல்ல இல்ல சார், இந்த காரை எப்படி கண்டுபிடிச்சு, நம்ம குற்றவாளி எப்படி கண்டுபிடிச்சா ரெண்டு வார்த்தை என்ன கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க, எப்படி கண்டுபிடிச்சு எங்க மறைஞ்சிருந்தாங்க?
இல்ல, அதான் அதுல தனிப்படைகள் அமைச்சிருக்கோம், ஆறு டீம் ஃபார்ம் பண்ணிருக்கோம். வேற வேற இடத்துல இருந்தாங்க, யாரும் இங்க சென்னை உட்பட்டு பக்கத்துல இல்ல. இருந்தாலும் வேற வேற இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி தான் பிடிச்சிருக்கோம்.
இந்த காரை மறைக்கிறதுக்கு மஞ்சள் பண்ணாங்க, பழுதாக்குனாங்க, ஒரு இடத்துல கிடங்குல போட்டு வச்சிருந்தாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அந்த அது உண்மையா? அது எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம்?
இல்ல, அதை பத்தி நம்ம ரொம்ப பேசினோம்னா அது இது ஒரு கதை சொல்ற மாதிரி இருக்கும், வேண்டாம்.
அப்படி இல்லை சார், நடந்தது கண்டுபிடிச்சிருக்காங்க சார், நடந்தது நடந்தது
இல்ல, கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு இடத்துல இருந்துச்சு, நாங்க எடுத்துட்டு வந்தோம்.
சார் கடைசியா இந்த கல்லூரி மாணவர்களுக்கு என்ன நோக்கத்துக்காக அவங்க இந்த மாதிரி மோட்டிவ், என்ன மோட்டிவ் சார்?
சார், பிடிபட்டவங்களோட
இவங்களை டார்கெட் பண்றதுக்கு என்ன மோட்டிவ்? இதனுடைய பேஸ் ஏதாவது ஒண்ணு இருக்கணும் இல்லையா? எதுவுமே இல்லாம சம்பந்தா சம்பந்தம் இல்லாத ரெண்டு பேரை வந்து வந்து இவங்க டார்கெட் டிகெட் பண்றதுக்கு அவசியம் இல்லை. அதனால என்ன ரீசன், அது பேஸ் ஏதாவது விசாரிச்சிருப்பீங்களா? எந்த காரணத்துக்காக அவங்க வந்து இவங்க மேல அட்டாக் பண்ண வந்தாங்க?
அன்னைக்கு
அந்த பையன் ஓடி வந்து கார் கண்ணாடி அடிக்கிறான், அந்த அளவுக்கு பண்றான், ஒரு எமோஷனல்.
இல்ல, அது வந்து ஒரு ஒண்ணும் இல்ல, அதான் நம்ம சொல்றேன் புலன் விசாரணை என்னன்னு சொன்னேன். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ரொம்ப டெப்தா கேங்க. அதுல ஒண்ணும் இல்ல, அது ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குமோன்னு ஒரு ஒரு மிஸ்கன்செப்ஷன் தான், ஒரு பிம்பம் தான் அது. அது மாதிரி ஒண்ணு நடக்கல. ஆனா அது விசாரணையில நமக்கு தெரிய வந்திருக்கு, நம்ம மேற்கொண்டு அதை சொல்லலாம். வேற ஒண்ணும் அதுல ஒண்ணும் மோட்டிவ் இல்லை.
சார். இப்ப ecr பகுதி வந்தாக்கா பெண்கள் வந்து ஒரு பதட்டமா இருப்பாங்க. அவங்க காவல்துறை சார்பா என்ன சொல்றது?
ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்கள் வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ecr பகுதியில ரொம்ப அமைதியான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் மக்கள் நிறைய பேர் வந்து போறாங்க. இருந்த போதிலும் எங்களுடைய ரோந்து வாகனங்களை இன்னும் அதிகப்படியான ரோந்து வாகனங்களை ஈடுபடுத்துவதாக இருக்கிறோம். மேற்கொண்டு இந்த முட்டுக்காடு பிரிட்ஜு பக்கத்துல இன்னும் ரெண்டு கேமராஸ் அடிஷனலாக போடுறதாகவும் இருக்கும். Thank you.
Contact numbers ஏதாவது இருக்கா? அவசர தொடர்பு உண்மைதான்.
சார், அந்த குற்றவாளிகள் புகைப்படம் கிடைக்கும்.
காவல்துறையில இருந்து இப்ப புலன் விசாரணை இருக்கக்கூடிய கேசஸ், அதனால இப்ப அவசரப்பட வேண்டாம்.
சார், வேற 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 சொல்லுங்க சார்.
ஒரு பசங்க நேரம்.
பேர் வந்து ஒன்று சந்தோஷ், தமிழ்குமரன், அஸ்வின், விஸ்வேஸ்வர், நாலு பேர் மட்டும்.
சந்தோஷ், தமிழ்குமரன், அஸ்வின்,
அஸ்வின், விஸ்வேஸ்வர்.
எல்லாம் ரூம் எடுத்து இங்க தங்கியிருக்காங்க.
இல்ல, அதோட போதுமானது. எல்லாம் கல்லூரி மாணவர்கள்.
சார், இந்த தமிழ்குமரன் ஒரு திமுக சார்ந்தவரா சார்?
என்னங்க? விஸ்வேஸ்வர்.
அதான் விஸ்வேஸ்வர் சார்.
சார், தமிழ்குமாரன் விஸ்வேஷ்.
சந்தோஷ், தமிழ்குமரன், அஸ்வின், விஸ்வேஸ்வர்.
எல்லாமே ஹாஸ்டல்ல இருக்காங்களா? தனியா ரூம் தனியா தான் இருக்காங்க.
இல்ல, வெளியில தனியா தனியா.
எல்லாம் சென்னை லோக்கல்ல வெளியூர்?
எல்லாம் வெளியூர் பசங்க இங்க படிக்கிறாங்க.
அங்கே தங்கி தங்கி படிக்கிறாங்க.
Yes yes, thank you.
Kattankulam.